வெறும் 999க்கு 5 aari work blouse Sowcarpet யாரும் தர முடியாத ப்ரைஸுக்கு நாங்கள் தர. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கைக்கு முதுக்கு ஃப்ரண்ட்டு பேக் ஃபுல்லாக ஒர்க் வரும். பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. வெறும் 999க்கு 5 aari work blouse. 4 பீஸும் இருக்குது, 3 பீஸ் இருக்குது, 5 பீஸும் இருக்குது. யாரும் தர முடியாது, நாங்கள் கொடுக்குறேன். அதே போல் 3 ப்ளவுஸ் ஆரி ஒர்க் ப்ளவுஸு வெறும் 999க்கு. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெஸ்ட் குவாலிட்டி. இதெல்லாம் பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள், ஒர்க். எந்த பீஸ் வேணும் சூஸ் பண்ணி இந்த டிசைன் ஒன்று நீங்கள் எடுக்கலாம். வெறும் ஜஸ்ட்டு 3 பீஸ் 999க்கு. இது பாருங்கள், ப்ளூ பாருங்கள், நல்லா வெறும் 999க்கு 3 ப்ளவுஸ். எந்த கலர்ஸ் வேணும் இந்த பீஸ் வேணும் நீங்கள் எடுக்கலாம். பாருங்கள், ஃபினிஷிங்கோட பாருங்கள். ஒரு வெறும் 999க்கு 3 பீஸ். எனக்கு இந்த மட்டும் பார்த்தீங்கன்னா 4 பீஸும் இருக்குது, 3 பீஸ் இருக்குது, 5 பீஸும் இருக்குது. யாரும் தர முடியாது, நாங்கள் கொடுக்குறேன். பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
முகூர்த்த சீசனுக்கு ஆரி ஒர்க் பிளவுஸ் மெட்டீரியல் தேடிட்டு இருக்கீங்களா? மறக்காம இந்த வீடியோ பாருங்க. அண்ணா கலெக்ஷன் சொல்லுங்க.
வெறும் 999க்கு 5 ஆரி ஒர்க் ப்ளவுஸு Sowcarpet யாரும் தர முடியாத ப்ரைஸுக்கு நாங்கள் தர. வெறும் 5 ஆரி ஒர்க் ப்ளவுஸ். இந்த பீஸ் ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. கலர்ஸ் ஒன்று இந்த கலர்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கைக்கு முதுக்கு ஃப்ரண்ட்டு பேக் ஃபுல்லாக ஒர்க் வரும். பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. வெறும் 999க்கு 5 ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இருக்குது, 4 ப்ளவுஸ் இருக்குது, 3 ப்ளவுஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் பிடிச்ச பீஸ் நீங்கள் எடுத்துன்னு போகலாம். ஓகேவா? ஸோ மறக்காமல் நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் நெக்ஸ்ட் கலெக்ஷன் இந்த மாதிரி வேணும்னா நீங்கள் கமெண்ட்ஸ் கண்டிப்பாக பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 5 ப்ளவுஸ் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வெறும் 999க்கு தான். கலெக்ஷன்ஸ் பாருங்கள் மேடம். இதெல்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வாங்கணும்னா கண்டிப்பாக சீக்கிரம் ஷாப் விசிட் பண்ணுங்கள். Maa Saraswati sarees, Vardhaman complex, Mint Street, Sowcarpet இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா ஃபஸ்ட் ஷாப் தான், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃபஸ்ட் ஷாப். இதெல்லாம் பாருங்கள்,
அண்ணா இதுல வந்து எனக்கு கோல்டு கலர்ல தரீங்களா? காமன் கலர்ஸ்ல ஒரு 4 கலர் காட்டுறீங்களா?
காமன் கலரில் இதை பாருங்கள், gold colour, off white colour, gold colour, green colour, bottle green colour, maroon colour.
ம்.
உங்களுக்கு எந்த கலர்னா கிடைக்கும்.
ஓ, நீங்க காமன் கலர் தேடுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பாக பாருங்கள். இந்த மாதிரி ஒன்றா 3 பீஸில் நிறையா கலர்ஸ் இருக்கும். மேக்ஸிமம் உங்களுக்கு 180 கலர்ஸ் மேலே இருக்குது. Bottle green, pista blue, navy blue, maroon, குங்கும கலர். உங்களுக்கு எந்த கலர்னா நீங்கள் செலக்ட் பண்ணி இந்த பீஸ் ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம், நம்ம சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி.
ஓகே
பாருங்கள், நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது என்கிட்ட.
ஓகே. அண்ணா நம்ம அப்படியே Bridal கலெக்ஷனும் பார்த்துடலாமா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், Bridal வந்து நெக்ஸ்ட் வீடியோஸ் பார்க்கலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த மாதிரி ஏற்ற மாதிரி உங்களுக்கு 3 ப்ளவுஸ் ஆரி ஒர்க் ப்ளவுஸு வெறும் 999க்கு. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெஸ்ட் குவாலிட்டி. இதெல்லாம் பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள், ஒர்க் பாருங்கள், பட்டர்ஃப்ளை போட்டிருக்க மாதிரி ரெண்டு கையில் ஃபுல்லாக ஒர்க் வரும். பேக்கில் பாருங்கள், முதுக்க வந்து ஃப்ரண்ட் நெக் வரும். ஸோ இந்த மாதிரி கேற்ற மாதிரி நீங்கள் இந்த பீஸ் வேணும் சூஸ் பண்ணி இந்த டிசைன் ஒன்று நீங்கள் எடுக்கலாம். வெறும் ஜஸ்ட்டு 3 பீஸ் 999க்கு. இது பாருங்கள், ப்ளூ பாருங்கள், நல்லா டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக வேணும்னா மறக்காமல் இந்த பேஜையை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும். இது மட்டும் இல்லை, இதுக்கு இல்லாமல் உங்களுக்கு வேறு நிறையா கலெக்ஷன்ஸ் வேணும்னா கிடைக்கும். ஜஸ்ட் இது சாம்பிள் மட்டும் நான் காமிக்கிறேன். இது ஒரு பாருங்கள், ஜஸ்ட் இதெல்லாம் செமி Bridal. நீங்கள் வீட்டில் வந்து ஒரு 4-5 புடவை வச்சுருக்கீங்க, நீங்கள் எத்தனை வாங்க மேட்ச் பண்ணி நான் ப்ளவுஸ் வந்து பண்ணி தரேன் உங்களுக்கு. ஸோ வெறும் 999க்கு 3 ப்ளவுஸ். எந்த கலர் சொன்னோம் இந்த பீஸ் சொன்னோம் நீங்கள் எடுக்கலாம். பாருங்கள், ஃபினிஷிங்கோட பாருங்கள். பீசஸ் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இந்த மாதிரி குவாலிட்டி உங்களுக்கு மார்க்கெட்டில் யாரும் தர முடியாது. அது பாருங்கள், கலர்ஸ் மட்டும் பாருங்கள். இது மட்டும் இல்லை, ஜஸ்ட் இந்த சாம்பிள் மட்டும் தான். நீங்கள் கடையில் வந்தீங்கன்னா 150 கலர்ஸ் மேலே நான் கலர்ஸ் மெயின்டைன் பண்ணுறேன். உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காத கலர்ஸ் இங்கே மட்டும் தான் கிடைக்கும். மா சரஸ்வதி சாரீஸில் தான். பாருங்கள், Nearby Jain temple Mint Street பக்கத்தில் இருக்க ரெண்டாவது காம்ப்ளெக்ஸ் வர்தமான் காம்ப்ளெக்ஸ். உள்ளே வந்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃபர்ஸ்ட் ஷாப் தான். பாருங்கள், இந்த டிசைன்ஸ் பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள். இது மட்டும் இல்லை, கிட்ட வந்து பாருங்கள், பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நிறைய பேர் வந்து கம் விட்டு போடுறாங்க. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க். இதெல்லாம் பாருங்கள். இது மட்டும் இல்லை, நிறைய பீஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் வரும். பாருங்கள், இது ஒரு பாருங்கள், டிஃப்ரெண்டான லேஸ் வச்சுருக்காங்க. இந்த அளவுக்கு யாரும் கிராண்ட் ஒர்க்கு 3 பீஸ் யாரும் தர மாட்டாங்க. நாங்கள் கொடுக்க போகிற வெறும் 999க்கு 3 பீஸ். எனக்கிட்ட இந்த மட்டும் பார்த்தீங்கன்னா 4 பீஸும் இருக்குது, 3 பீஸ் இருக்குது, 5 பீஸும் இருக்குது. யாரும் தர முடியாது, நாங்கள் கொடுக்குறேன். நாங்கள் ஜஸ்ட்டு வெறும் ஹோல்சேல். சப்போஸ் வெளியூரில் வந்து ஹோல்சேல் யாராச்சும் பார்க்குறாங்கன்னா, நிறைய பேர் வந்து வீட்டில் இருந்தானா ஒர்க் பண்ணுறீங்கன்னா, அவங்க மைண்டில் இருந்தானா நீங்கள் கால்ஸ் பண்ணுங்கள். உங்கள் ஹோல்சேல் பல்காக வேணும்னா பல்காக தரேன். இதில் பாருங்கள், கலெக்ஷன் மட்டும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி வேணும், அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் காட்டுறேன்.
ஸோ ஆனால் நம்ம கிட்ட லைட் கலர்ஸ் வந்து டார்க் கலர்ஸ் வரைக்கும் எல்லாமே இருக்கு.
எல்லா கலர்ஸும் இருக்குது. மேக்ஸிமம் 180 கலர்ஸ் நான் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. எங்க போட்டோ
உங்களுதான்க்கா, உங்க போன்ல தானே
என்னோடது எங்க
அது ஒன்றும் இல்லை, அது லாஸ்ட்ல எங்க வரீங்க?
நெக்ஸ்ட் பாருங்க, இந்த வேற லெவலில் வந்து செமி Bridal நீங்கள் தேடுறீங்கன்னா இந்த மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுஸு நாங்கள் கூட போகிற ஜஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ். ரெண்டு ப்ளவுஸ் எடுத்தீங்கன்னா 1799, 3 ப்ளவுஸ் எடுத்தீங்கன்னா 2499க்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ ஹெவி ஹெவி ஒர்க் இருக்குது. கலெக்ஷன்ஸ் பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள், ஒர்க் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு யாரும் தர முடியாத ப்ரைஸுக்கு நாங்கள் கொடுக்க போகிற வெறும் 1000க்கு ஒன்று, ரெண்டு எடுத்தானா 1799, 2 எடுத்தீங்கன்னா 2499. இந்த பீஸ் வேணும், இந்த கலர் வேணும், நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கலாம். ஒர்க் பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு யாரும் மார்க்கெட்டில் தர முடியாது. நாங்கள் வந்து 365 டேஸ் நாங்கள் கொடுக்க போகிற பாருங்கள். இதில் வந்து கிட்ட வந்து பாருங்கள், இந்த ஃபினிஷிங் பாருங்கள், ஒர்க் பாருங்கள், நல்லா neat and cleaning finishing work இருக்குது. பேக் சைடு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஃபுல்லாக த்ரெட் பண்ணி ஒரு ஒரு ஹேண்ட் ஒர்க், இதெல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஒர்க் தான். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வாங்கணும்னா மறக்காமல் இந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அடுத்த வாட்டி உங்களுக்கு பார்க்கலாம். बस कर दो, एक शॉर्ट ले ले ऐसे इसके ऊपर ही देखो मैं तो क्या
முகூர்த்த சீசனுக்கு ஆரி ஒர்க் பிளவுஸ் மெட்டீரியல் தேடிட்டு இருக்கீங்களா? மறக்காம இந்த வீடியோ பாருங்க. அண்ணா கலெக்ஷன் சொல்லுங்க.
மேடம். இதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1500க்கு நம்ம கிட்ட Bridal aari work start ஆக போகுது.
பிரைடலோட கலெக்ஷனே 1500 தான்.
பிரைடலோட கலெக்ஷன்ஸ் வந்து 1500 ருபீஸ் ஸ்டார்டிங் ஆகுது. நிறைய பேர் வந்து நெட்டடுக்கு கேட்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நெட்டட் வச்சது, ரெண்டு கைக்கு வந்து ஃபுல்லாக நெட் வரும். சப்போஸ் இது வேண்டாம்னா உள்ள லைனிங் வச்சு நம்ம க்ளோஸ் கோட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஆ
இந்த மாதிரி பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள், ஒர்க் பாருங்கள்.
ஓகே. ஓ ஓகே, இப்படி வச்சு நம்ம தைச்சுக்கலாம். லைனிங் உள்ள கொடுத்து.
லைனிங் வச்சு உள்ள தைக்கலாம், இல்லைன்னா லைனிங் இல்லாமல் கூட தைக்கலாம்.
ஓகே.
ஃபுல்லாக வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ். இது முதுகு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிராண்டாக வரும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னா இது பாருங்கள், ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓ, கலர்ஸே அவைலபிளாக இருக்கு.
கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸும் இருக்குது.
ஆ
இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இது ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் காமிக்கிறேன். இது ஒரு பாருங்கள், நெக்ஸ்ட் கலெக்ஷன் ஒயின் கலர், நாங்கள் பல கலர் நிறைய பேர் தேடுறாங்க. இந்த ரொம்ப கஷ்டம் அந்த கலர் கிடைக்குது.
ஆமாம்,
பட் நம்ம வந்து நிறையா கலெக்ஷன் மட்டும் வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லை, நீங்கள் கடையில் வந்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது.
இது சூப்பராக இருக்கே. நான் இது ஒர்க்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல,
இது ஒரு பாருங்கள், நல்லா ஒரு க்ரீன் கலர்.
ரொம்ப ஷைனிங்காக இருக்கு மெட்டீரியல்லாம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன்ஸு பீட்ஸ் ஹெவியாக இருக்குது. நார்மல் பீட்ஸ் கிடையாது. நார்மல் பீட்ஸ்னால் கருப்பாயிடும்.
ம்.
இது வந்து நீங்கள் 5 வருஷம் யூஸ் பண்ணால் ஒன்றும் ஆகாது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இது ஒரு பாருங்கள், லைட் லாவெண்டர் டிஃப்ரெண்டான வித் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸு டிஃப்ரெண்ட் த்ரெட் ஒர்க் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பாருங்கள், ஒர்க் பாருங்கள்.
ஓ, செம கலர்.
இது மட்டும் இல்லை மேடம், பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பாருங்கள், த்ரெட் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து கம்மு போட்டு போட்டுருக்காங்க. பட் இதை வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா த்ரெட் பண்ணி போட்டிருக்காங்க ஃபுல்லாக.
ஆ ஓகே ஓகே. ஓ, நல்லா இருக்கு மெட்டீரியல்.
ஃபினிஷிங் பாருங்கள், மேலே வந்து கை வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்டாக இருக்குது. நெக்ஸ்ட் கலெக்ஷன் இது பாருங்கள், வந்து பிங்க் கலர் போட் நெக்கில் வந்து ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் நெட்டு வரும்.
வாவ், ஒரு போட் நெக்ல வச்சு. ஓகே.
இது ஒரு பாருங்கள், கையில் கூட நெட்டு வரும். ஸோ இது மட்டும் இல்லை, இதில் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 15 கலர்ஸ் என்கிட்ட உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
இது ஒரு பாருங்கள்,
ஓகே.
Same netted fabrics.
Super கலெக்ஷன்ஸ்ண்ணா. யாருக்குமே இந்த ப்ரைஸ்ல கொடுக்கவே மாட்டாங்க கண்டிப்பா. 1500க்கு Bridal பிளவுஸ்னா கண்டிப்பா இங்க தான் கிடைக்கும். மா சரஸ்வதி கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க.
1500 to 4500 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக கிடைக்கும்.
ஓகே, கலெக்ஷன்ஸ் போயிட்டு கிராண்டா கூட போயிட்டு இருக்கு நம்ம கிட்ட.
நிறையா கலெக்ஷன்ஸ் கிடைக்கும்.
ஓகே ஓகேண்ணா, ப்ளீஸ் மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. Thank you.